ஆதியாகமம் மூன்று பதினெட்டு பத்தொன்பது.
மூணு பத்து.
So, நீ பூமியிலிருந்து எடுக்கப்பட்டபடியால் நீ பூமிக்கு திரும்பும் மட்டும் உன் முகத்தின் வேர்வையால் ஆகாரம் புசிப்பாய்.
ம்.
நீ மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய்.
நீ மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய்.
ஆண்டவர் மண்ணுங்கிறது மனுஷனுக்கு அவ்வளவா நினைப்பு வர்றது இல்லையே. நான் முதல்ல இங்கிலீஷ் ஸ்கூல்ல இருந்தப்போ ஒரு அம்மா, ஒரு பென்டிகாஸ்ட் இருப்பாங்க, அவங்கள்ட்ட சொல்லுவேன், என்னமோ பண்ணிட்டும் போங்க madam, I am just a small pound of மண்ணு அப்படின்னு சொல்லுவேன் நான்.
ம். ம். ம்.
ஒண்ணுமே பண்ண முடியாது. அஹ் நான் சொல்ற பாயிண்ட் வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. மண்ணு மண்ணு தான், யாரா இருந்தாலும் மண்ணு மண்ணு தான்.
ம்.
அந்த ஆவி இருக்கிற வரைக்கும் தான் அதுக்கு ஒரு இது.
ம்.
எங்க அம்மாட்ட சொல்லுவேன், வயிறு இதெல்லாம் வந்து நல்லா கன்ட்ராக்ஷன் ரிலாக்ஸேஷன் ஆகுதுங்கம்மா, ஆஹ் நிறைய சாப்பிட சாப்பிட வயிறு பெருசாகுதுங்கம்மா, ஆளெல்லாம் பெருசாகுங்கம்மா.
ம். ம்.
ஆண்டவர் வந்து அந்த மண்ணில் கொஞ்சம் எலாஸ்டிசிட்டி வச்சிருக்கிறாரு.
<laughs> ஆ.
நம்ம பானை செஞ்சோம்னா எலாஸ்டிசிட்டி இருக்காது
ம். ஓகே.
அப்படின்னு சொல்லி சொல்லுவேன் நான் அம்மாட்ட. அதாவது I'm- I'm- அம்மாட்ட சொல்லும்பொழுது வந்து ஆண்டவர் தான் அங்க focus, not about my joke or you know my research.
ம். ம். ம்.
But அந் அந்த அளவுக்கு அவர் புத்திசாலி சாமி, ஞானி அப்படின்றத நான் சொல்லுவேன் அம்மாட்ட.
ம்.
சொல்லுங்க பிரதர், நீங்க பேசுங்க.
ம். ஓகே. நம்ம மூணு பத்தொன்பதுல
ம்.
நீ மண்ணாய் இருக்கிறாய். காலையில் இது தியானிச்சிட்டு இருக்கிற போது ஒரு தாட், ஏன் இப்படி சொன்னார் ஆண்டவர்? Why did he say that you are dust?
ம்.
அதுதான் எனக்கு எனக்கு கேள்வி. ஏன்னா இப்போது நீங்கள் கடைக்கு போகிறீங்க, கடைக்கு போயிட்டு சரி ஒரு கத்திரிக்காய் வாங்கிட்டு வரீங்கன்னு வச்சுப்போம்.
ம். ம்.
அந்த கத்திரிக்காயை நல்லா கட் பண்ணி காரம் போட்டு உப்பு போட்டு இது போட்டு ஒரு பொரியலாக செஞ்சிடுறீங்க.
ம்.
ஓகேவா? பொரியலாக செஞ்சிடுறீங்க. பொரியலாக செஞ்சதுக்கு அப்புறமா அதை கத்திரிக்காய் அப்படின்றது சிலர் கூப்பிடுவாங்க, சிலர் வந்து கத்திரிக்காயை கொடு அப்படிம்பாங்க, சிலர் பல பேர் ஆனால் பொரியல் தான் தான் சொல்லுவாங்க. Give give me that curry. Once you make that into a curry, make that into a dish, you call it with a dish name, not with a. அந்த கத்திரிக்காய் வளர்கிறதுக்கு பல அழுகின காய்கறிகள் காம்போஸ்ட் ஆகி அந்த அந்த கத்திரிக்காய்க்கு நியூட்ரிய நியூட்ரிஷன் கொடுத்து உரங்களை உரங்களாகி அது வந்து கத்திரிக்காயாக வளர்ந்துருக்கலாம். கிச்சன் கார்டன் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப ஈஸியாக புரியும். என்னென்னா, நம்ம வீட்டில் இருக்கிற கட் பண்ணுற வெஜிடபிள்ஸ், அந்த க வெஜிடபிள்ஸை வந்து காம்போஸ்ட் பண்ணி அது மண்ணில் போட்டு அதிலேருந்து வர்ற நியூட்ரியன்ஸை வந்து அந்த செடி எடுத்துக்கிட்டு அதுலேருந்து வர்றதை மறுபடியும் எடுத்து மறுபடியும் மண்ணுக்கே போகுது. மறுபடியும் அந்த கழிவுகள் மண்ணுக்கே போகுது. இப்போது பொரியல் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம வந்து அதை வந்து பொரியல்னு சொல்கிறோம். கத்திரிக்காய்ன்னு சொல்கிறது வந்து it's technically incorrect. ஏன் ஆண்டவர் இங்கே நீ மண்ணாக இருக்கிறாய்? ஏன்னா அவர் தான் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி அருமையாக சொன்னீங்க, ஒரு எலாஸ்டிசிட்டியோட அதிசயக்க விதமாக என்னை படை என்னை படைத்தீர்னு தாவீது தான் சங்கீதத்தில் என்னை ஒரு அதிசயிக்க விதமான ஒரு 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 மனுஷனாக என்னை உண்டாக்கினீரப்பா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சங்கீதக்காரன் சொல்கிறான். அந்த அதிசயிக்க விதமாக பண்ணவர் மண்ணா இருக்கிறாய் அப்படின்ட்டார். இதுக்கு ரீசன், தன்னுடைய ஆதி மேன்மையை பாவத்தில் விழுந்து மனிதன் இழந்ததால் தான். ஓகேங்களா? அது வரைக்கும் ஆதாம் ஆதாம் ஆதாம்ன்றாரு. ம் ஆதாமிடத்தில் கொண்டு வந்தார். இதை அவன் என்ன பேரிடுவானோ என்று பார்ப்பதற்காக ஒவ்வொன்றுத்தையும் மண்ணால் செஞ்சு எடுத்துன்னு வர்றாரு. அவன் என்ன பேரிடுவானோ, அதாவது தான் குழந்தை என்ன செய்வான் அப்படின்னு பார்க்கறதுக்காக கொண்டு வர்றது. அந்த பிணைப்போட நீ மண்ணா இருக்கிறடா அப்படின்னுறாரு. அப்போது அந்த ஆதி மகிமையை இழந்ததால் தானோ அந்த மாதிரி நீ மண்ணா இருக்கிறாய், மண்ணான மனுஷன். ஆதி மகிமையை இழந்ததால் அது அவர் அவர் நம்மளை திட்டம் பண்ணது. அதாவது நாம் வந்து அவரோடே சஞ்சரிக்க வேண்டும், அவரோடே நாம் நாம் ஃபெலோஷிப் வச்சுக்கணும், அந்த ஐக்கியம் அவரோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிருஷ்டிக்கப்பட்ட மனுஷன் பாவத்தில் விழுந்த உடனே நீ மண்ணா இருக்கிறாய். அந்த வசனத்தை மறுபடியும் படிக்கலாம். ம்
நீ பூமியிலிருந்து எடுக்கப்பட்டபடியால் நீ பூமிக்கு திரும்பும் மட்டும் உன் முகத்தின் வேர்வையால் ஆகாரம் புசிப்பாய்.
ம்
நீ மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய் என்றார்.
ம் இதுல அந்த பூமியிலிருந்து எடுக்கப்பட்டபடியால் பூமிக்கு திரும்ப மட்டும்ன்றது வந்து ஒரு ஒரு அருமையான ஒரு எபிரேய வார்த்தை அங்கே யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. இங்கே ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார்ல வர்ற வார்த்தை வேற, அது ஹாரேட்ஸ் அப்படின்ற வார்த்தை. இங்கே வர்ற பூமி அப்படின்றதுக்கு வந்து எதோமா அப்படின்னு பேரு. எதோமா அப்படின்னா செம்மண்ணுன்னு அர்த்தம்.
அதான் ஏதேன்னாச்சா?
அதான் ஏதோம் ஆச்சு. ஏதோம் நம்ம யாக்கோபுடைய ட்வின் பிரதர் இருக்கிறானே ஏதோம், அவன் அவன் அந்த சிகப்பு பயற்று பயருக்கு கஞ்சிக்கு ஆசைப்பட்டதால் அவனுக்கு பேர் ஏதோம்னு ஆச்சு.
ம்.
ம் ஏதோமா, அந்த ஏதோமாக்கும் ஆதா ஆதமாக்கும் ஒரே ஸ்பெல்லிங் தான்.
Okay.
இதில் எபிரேயில ஒரே ஸ்பெல்லிங் தான். அப்போது ஆதாமா இருக்கிற நீ, ஒருவேளை ஆதாம்ன்ற பேரே வந்து இந்த செம்மண்ண செம்மண்ணிலிருந்து செஞ்சதால் தான் வந்ததோ இருக்கலாம். ஓகேவா? அது எபிரேயு விற்பனர்கள், அதாவது the pundits of Hebrews may know it, நமக்கு தெரியாது. அந்த எதுமா அது ஏன் ஹாரெட்ஸ்ன்னு போடப்படாமல் எதுமான போட்டிருக்கிறாரு அப்படின்னா, அங்கே ஒரு பன் இன்டென்ட் பண்ணுறாரு. உன்னை வந்து ஆதாமாக இந்த மண்ணிலிருந்து எடுத்தேன், அந்த மண்ணுக்கே நீ திரும்பிடுவ. ஏதோம் ஏதோம் அப்படின்னுட்டாருங்க. ஏதோம் ஏதோம்னு சொல்லிட்டு அவர் நீ மண்ணா இருக்கிறாய் அப்படின்னு ஒரு அக்யூசேட்டிவ். It's not a ஒருவேளை நீ மண்ணா இருக்க இருக்கியோ.
It's not informative.
It's not informative, it's not informative, it's not normative, it is accusative.
Accusative.
நீ மண்ணா இருக்கிறாய்.
நான் இன்னொரு ஸ்டெப் மேல போய் தான் இதை விளங்கிக்குவேன். For the people who get hurt easily, I am one such.
ம் ம்.
அதான் என்ன இங்க அவர் சாமி சொல்றாருங்கிறத நான் விளங்கிக்கிறது என்னன்னா, ரொம்ப ஆடாத,
<laughs>
நீ you are after all மண்.
டஸ்ட். ம்
ஸோ அதை வந்து எப்படி எடுத்துக்கிறேன்னா, எப்பாவது ஆடும் பொழுது ரிமைண்ட் பண்றது,
ம்
டேய் நீ யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி அவன் ஆட்டத்தை நிறுத்துறதுக்கு. இந்த இடத்துல வந்து அதுவும் இருக்கு. பிளஸ் வந்து அவரு அந்த புது பிளானை சொல்றாருன்னு நான் நினைக்கிறேன். What is the புது பிளான்? அவர் வந்து எப்பொழுதுமே அந்த ஏதேன் தோட்டத்துல சஞ்சரிக்கலான்னு இருந்தவர் இப்ப நீ திரும்பன்ட்டார், நீ திருப்பி மண்ணுக்கு போவேன்னு சொல்லிட்டார்.
ம் ம்
Such a sad tragedy, the biggest tragedy on the earth
ம்.
is someone dying.
Probably the first tragedy on the earth, you know.
ஆமா, the biggest and the first tragedy, someone dying.
ஆமாம், அது.
We didn't, we, we wouldn't. சாமி தான் சொல்லியிருப்பார், ஏப்பா வாப்பா எல்லாரும் தூக்குங்க, ஒரு குழி நோண்டு உள்ள புதைச்சிரு, ஆமா அவ்வளவுதான்.
ம் ம்
அதுக்காக தான் அந்த அந்த குரூப்புக்கெல்லாம் ஆண்டவர் வந்து ரொம்ப நாள் கொடுக்குறாரு.
ம்
Because Adam must teach as an elderly person. அதுக்கு முன்னால் எவ்வளோ பேர் செத்துருப்பாங்க, அவருக்கு அப்புறம் பிறந்தவங்க எவ்வளோ பேர் செத்துருப்பாங்க, ஆயிரக்கணக்கானவர் லட்சக்கணக்கானவர் செத்துருப்பாங்க.
ம் ம்.
பட் இந்த இடத்துல ஆண்டவர் வந்து அதை ரிமைண்ட் பண்றது நம்ம பாசிட்டிவா மட்டும்தான் எடுத்துக்க முடியும். அவரே உடஞ்சி போய் தான் சொல்லியிருப்பார் சாமி.
ஆமாம்.
அண்டு அவர் அந்த இடத்துல ஒரு புத்தியும் சொல்றாரு, இந்த மாதிரி ஆயிப்போச்சுப்பா, ஆ? உன்னால உனக்கு உனக்கு பின்னால வர்றவங்க எல்லாரும் இது மாதிரி மண்ணுக்கு தான் போவாங்க, இது என்னால திருப்பி மாத்த முடியாது அப்படின்னு ஒரு இதை சொல்லிட்டாரு.
ம். ஏன்னா ஒரு அவ அவர் நீதியுள்ள தேவன். அதனால தான் அதனால தான் நான் ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சாம் அதிகாரத்தில் இருக்கிற வசனமும் கொடுத்துருந்தேன். ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சாம் அதிகாரத்தில் பாருங்க, பதினஞ்சாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனம்.
சொல்லுங்க. முந்தின மனுஷன் பூமியிலிருந்து உண்டான மண்ணானவன், இரண்டாம் மனுஷன் வானத்திலிருந்து வந்த கர்த்தர்.
ஆ. ஆ. முந்தின மனுஷன் பூமியிலிருந்து உண்டான மண்ணானவன். பாருங்க, மண்ணானவன். அதாவது இங்க இங்கேயும் பார்த்தீங்கன்னா மண்ணிலிருந்து வந்த மண்ணானவன், மண்ணிலிருந்து வந்தவன் அப்படின்னு இல்லாமல் பூமியிலிருந்து உண்டான மண் ஆனவன். அவன் மண் ஆகிறான். புரியுதுங்களா? அந்த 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 that this thing is very, I think that is very important to understand. You know, மண்ணானவன் எப்படிப்பட்டவனோ மண்ணானவர்களும் அப்படிப்பட்டவர்களே. வானத்திற்குரியவர் எப்படிப்பட்டவரோ வானத்துக்குரியவர்களும் அப்படிப்பட்டவர்களே. மேலும் மண்ணானவனுடைய சாயலை நாம் அணிந்திருக்கிறது போல வானவருடைய சாயலை அணிந்து கொள்வோம். இந்த வானவருடைய சாயலை மண்ணாக தான் நம்ம இருக்கோம். மண்ணா ஆதாம் மண்ணானதால, ஆதாம் மண்ணிலிருந்து வந்து பூமியிலிருந்து வந்து மண் ஆனதால.
பட் நீங்க என்ன சொல்ல வர்றீங்க அப்படின்னா, மண்ணுல இருந்து வந்துட்டான், திருப்பி மண் ஆயிட்டான், அதை சொல்றீங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ம் we can remain in that state. அதாவது நான் மண்ணுப்பா, நான் புழுதிப்பா அப்படின்னு ரிமெயினும் இருக்கலாம். ஓகேவா? வானவருடைய சாயலை நான் தரித்து கொள்ள வேண்டும், அந்த ஹோப்லேயும் இருக்கலாம். There are there are two choices we have. மண்ணான மனிதனிடத்துலேருந்து நம்ம வந்திருக்கிறோம். ஆதாம் இடத்துலேருந்து நம்ம எல்லாரும் அந்த பாவத்திலேயே பிறந்து பாவத்திலேயே வளர்ந்து வந்திருக்கோம். But every man, not just Christian, every man has a choice. He can he can stop being that dust and start becoming a, this thing, அந்த மண் அப்படின்ற அங்கே வர்ற அந்த எபிரேய சொல்லு அஃபார் அப்படின்ற சொல்லு, ஆலேஃப் பே ருவாக் ரேஷ், ஆலேஃப் பே ரேஷ். ஆலேஃப் வந்து தேவனை குறிக்கிறது, பே வந்து மனுஷனுடைய முகத்தை குறிக்கிறது, ரேஷ் வந்து ஆவியானவரை குறிக்கிறது. தேவன் மனிதனை படைத்து ஆவியை ஊதி, பாருங்க, டஸ்ட்டுக்கு டஸ்ட்டுக்கு யூஸ் பண்ற வேர்டு வேர்டில் பாருங்க எவ்வளவு இன்டெப்த் இருக்கு பாருங்க. தேவன் மனிதனை படைத்து அவனுக்குள் ஜீவாத்மாவாக அவனை செய்ய ஆவியை ஊதினது தான் டஸ்ட்டு, டஸ்ட்டுன்ற வார்த்தையே. அப்போ அந்த நாம் வந்து அந்த ஆ வெறும் அலெஃப் அண்ட் பேயோடு இல்லாமல் ஆவியை, நம்ம ஆவிக்கு முக்கியத்துவம் கொடுத்து, அதாவது இந்த இந்த வாழ்க்கையில் ஆவி ஆத்மா சரீரம், அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மா சரீரம் மாம்சம், ஆவின்றது இந்த உயிர், ஆத்மான்றது தான் வந்து எப்பொழுதும் இருக்க போகுது. தேவனிடத்திலிருந்து வந்த ஆவி தேவனிடத்துக்கே திரும்பி போகுது. பிரசங்கி பன்னெண்டில் வரும் அது. தேவனிடத்திலிருந்து வந்த ஆவி தேவனிடத்திற்கே திரும்பி போகிறது. இப்போது நம்மளால் கட்டுப்படுத்த முடிஞ்சதுன்றது ஆத்மா. மாம்சம் கட்டுப்படுத்தலாம், ஆத்மாவும் கட்டுப்படுத்தலாம். நம்மளால கட்டுப்படுத்த முடிஞ்ச இந்த ஆத்மாவை ஆவியானவரோட சேர்த்து நாம் வாழ்வது, அப்போ வானவருடைய சாயலை நாம் தரித்து கொள்வோம் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கு. கிறிஸ்தவங்களுக்கு இருக்கிற ஒரு ஸ்பெஷல் நம்பிக்கை அது என்னன்னா, we can be we can be with the Lord forever. அந்த நம்பிக்கை நமக்கு, அந்த அந்த நம்பிக்கை எல்லாருக்கும் கிடையாது. அந்த நம்பிக்கை எல்லாருக்கும் கிடையாது. அந்த நம்பிக்கை வந்து கிறிஸ்தவங்கள்லேயே வந்து நிறைய பேர் நம்புறது கிடையாது. அது இந்த நம்பிக்கையை கிறிஸ்தவங்களே நிறைய பேர் நம்ப நம்புறது கிடையாது. அதுதான் வெறும்னா மண்ணான மனுஷன், அது நம்ம பாவத்தில் விழுந்தோம் அப்படிங்கிறத மட்டும் இல்லாமல் வானவருடைய சாயலை நாம் தரித்து கொள்வதற்காக நாம் காத்திருக்க வேண்டும். நாம் அந்த அது இப்போ போன போன வாரம் டிஸ்கஸ் பண்ணோம் இல்லையா, மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுதல், அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் நான் இந்த மண்ணான மனுஷன் தியானத்தையும் வைக்க விரும்புகிறேன். ஏன்னா பாவத்தில் இருந்தோம், பாவம் செய்யணும், நம்மளுடைய வாழ்க்கையில் அடிக்கடி வந்து நம்ம வந்து விழுந்து போகிறோம். ஆனால் அதிலிருந்து நீதிமான் ஏழு முறை விழுந்தாலும் மறுபடியும் எழுந்திருப்பான் அப்படின்ற அந்த நீதிக்குள்ளே வந்து நம்ம திரும்பி எழும்பி கர்த்தருக்கென்று நாம் நாம் ஒளி விடும்பொழுது, நாம் கர்த்தருக்கு கர்த்தருடைய ஒளியை பிரதிபலிக்கும் பொழுது, as a true moon and he is a sun, when the church reflects the sunlight into the into a cool moonlight to the world, that is when the Lord is glorified. Any any further additions you want to add to this?
ஒரே ஒரு லைன், நம்மளால கட்டுப்படுத்த முடிஞ்சதை பத்தி கவலைப்படலாங்கம்மா.
Hmm.
What you don't have control over, still we do. ரொம்ப we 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 contemplate, we worry a lot. தெரிஞ்சே தான் எப்படி பணம் சம்பாதிக்கிறது வந்து நம்ம எடுத்துட்டு போக மாட்டோம்னு தெரிஞ்சே சம்பாதிக்கிறோமோ, ஆஹ் அது மாதிரி முக்கியமானது வந்து நீங்க அழகா சொல்லிட்டீங்க. அஹ் சரீரம் கட்டுப்படுத்த முடியுது, ஆத்மா கட்டுப்படுத்த முடியுது, அந்த ஆவியை வந்து கட்டுப்படுத்த முடியாது. நான் சொல்றது வந்து அந்த ஃபைனல் மூமெண்ட்டை சொல். ஆவி போறது நம்ம கண்ணுக்கு தெரியல, நம்ம ஆவியை பிடிச்சி இழுத்து அவர் உடம்புக்குள்ள வைக்க முடியாதுங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட். ஆவியை கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்படியோப்பட்ட எங்க தான் போனாலும் சரிடா, இங்க தாண்டா நீ வரணும் அப்படிங்கிறது ஆண்டவருடைய ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்ட்ராங் ஹோல்டு.
ம். ம்.
அதுலதான் ஆண்டவருடைய ஆண்டவருக்கு பயப்படுற பயமே ஒரு மனுஷனுக்கு. இது எப்படியாப்பட்டவனா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, எவ்வளவு ரிச்சா இருந்தாலும் சரி, அல்டிமேட் அது ஒண்ணுதான்.
ம். ம். பிரசங்கி பன்னெண்டு ஏழு, பிரசங்கி பன்னெண்டு ஏழு எடுத்து படிக்கலாம்.
ஆத்மா இவ்விதமாய் மண்ணானது தான் முன்னிருந்த பூமிக்கு திரும்பி ஆவி தன்னை தந்த தேவனிடத்திற்கு மறுபடியும் போகாததற்கு முன்னும் அவரை உன் வாலிப பிராயத்தில் நினை.
ம். இதான் இதான் அந்த இவ்விதமாய் மண்ணானது தான் முன்னிருந்த பூமிக்கு திரும்பி ஆவி தன்னை தந்த தேவனிடத்திற்கு மறுபடியும் போகாததற்கு முன்னே. அப்போ ஆவி எங்க போகுது? எல்லா ஆவியும், ஆவி உள்ள எல்லா எல்லா உயிர்களும் தேவனிடத்திலிருந்து வருகிறது, தேவனிடத்துக்கு திரும்புறது நம்மளுடைய நம்முடைய வேதம் அதில் சாட்சி கொடுக்குது. ஆனால் ஆத்மாவுக்கு தான் வந்து அங்கே இம்பார்ட்டன்ஸு. ஆவி வந்து உயிர், ஆவின்றது நத்திங் பட் உயிர். இப்போ உயிர் போயிடுச்சு அப்படின்னா, இப்போது ஒரு பர்சன் இருக்கிறாங்க, அவங்களுக்கு உயிர் போயிடுச்சு அப்படின்னா அந்த பர்சனோட பேர் சொல்லியோ அந்த பர்சனோட ரிலேஷன்ஷிப் சொல்லியோ சொல்கிறது இல்லை, பாடி அப்படின்னுறோம். பாடி எப்போ எடுக்க போகிறாங்க? அது அப்பாவாகவே இருந்தாலும் அம்மாவாகவே இருந்தாலும் அது பெத்த பிள்ளையாகவே இருந்தாலும் பாடி தான், பாடி தான். That name is given only to the spirit, not to the flesh. ஓகேங்களா? அது அந்த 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 ரகசியத்தை வந்து நம்ம வந்து அறிஞ்சுக்கிட்டோம். அதான் நம்ம அந்த மண்ணான நம்ம நம்ம மண் ஆயிட்டோம். We can't reverse that. Can we reverse that? ஆதாம் செஞ்சதை நம்மளால் ரிவர்ஸ் பண்ண முடியுமா? முடியாது. அதை ரிவர்ஸ் பண்ணுறதுக்கு தான் ஒருத்தர் வந்தார். அவர் வானத்திலிருந்து வந்த கர்த்தர். ஓகே, அவரை பற்றி பற்றி கொண்டிருப்பது அதுவே நமக்கு வந்து I think that is
யோபு ஏதோ நியாயமான கேள்வின்னு நினைச்சுதான் நம்ம கேட்போம். உன்னால வந்து டைனோசர் செய்ய முடியுமா? ரஃபா சொல்றேன், உன்னால டைனோசர் செய்ய முடியுமா? அது மூச்சு விடும்போது நெருப்பு வரும், நீ போய் முன்னால் நிக்க முடியுமா? அப்படின்னா நீ என்னை கேள்வி கேட்கறதுக்கு உனக்கு எந்த அதிகாரமும் கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. நீ என்னை பற்றி பேசி கேட்க நல்லா இருக்குன்னா எனக்கும் அதே மாதிரி தான் நல்லா இருக்குது, யாராவது என்ன புகழ்ந்தா அப்படின்னு ஒரு மனுஷன் நினைப்பு வரும்ல, அது வரக்கூடாது. Because that should be bounced back or redirected to God. நம்மளை யாராவது புகழ்ந்தாங்கன்னா அந்த புகழ்ச்சி வந்து ஆண்டவருக்குரிய புகழ்ச்சி. ஆஹ் நல்லா பாடுறோம், எனக்கு பாட்டுன்றனால தான் ஒவ்வொரு தினையும் சொல்றேன், அல்லது நல்லா பேசுறோம் ஆஹ் அப்படின்னு யாராவது வந்து சொன்னாலும் நம்ம பேசினது நம்ம பேசினது இல்லை, அந்த ஆவியானவர் அந்த நேரம் கொடுத்தது.
correct.
முடிஞ்ச வரைக்கும் அவருக்கு மகிமையை செலுத்திக்கிட்டே இருந்துடணும்.
ம்.
பிடிக்குதோ பிடிக்கலையோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
ம்.
ஒரு மெச்சூரிட்டி வந்தோடனே பிடிச்சுதான் மகிமையை செலுத்துவோம். இன்னும் கொஞ்சம் மெச்சூரிட்டி வந்தோடனே நன்றியால மகிமை செலுத்துவோம்.
அவ்வளோதான்.
அந்த ஸ்டேஜ் தான் வந்து சூப்பர் ஸ்டேஜ். ஏன்னா you feel that God loved you first, you loved him second. First was God's love அப்படிங்கிறது.
ம்.
அஹ் ரெண்டு பேர் தன்னை பத்தி பேசினா கர்த்தர் கூர்ந்து கேட்பார்னு இருக்குன்னு நினைக்கிறேன் வேதத்துல. நம்ம ஆண்டவரை பத்தி பேசியிருக்கோம்.
ஆமாம்.
அஹ் அவருடைய மகிமை என்றும் விளங்குவதாக, அவருக்கே மகிமை, அவருடைய மகிமை எங்கும் எல்லாரிடத்திலும் விளங்குவதாக.
அவருக்கே அவருக்கே மகிமை, எல்லா மகிமையும் சேரும். ம்.
நம்மளால முடிஞ்ச சின்ன சின்ன விஷயங்களை அஹ், செய்து அந்த ராஜாவுக்கு நம்ம மகிமையை கொடுத்தோம்னா அதை விட பெரிய ஒரு வேலை இல்லை.
ம். ம்.
ஒரு பெரிய அம்பாசிடர் வேலை தான் அது.
Ah, we are ambassadors of Christ. We are ambassadors of Christ. There's no two ways about it.
That's something.